நாம் தமிழர் வந்து ஆறு புள்ளி எண்பத்தி நாலு தற்போது சூழ்நிலையில் பதினெட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் நாம் தமிழர். பிற நோட்.
அனைவருக்கும் வணக்கம். Naamtamilarkatchi இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக பதினெட்டுலேருந்து இருபது சதவீதம் ஓட்டு வாங்குவாங்க அப்படிங்கிறத ஒரு கள நிலவரமாக இருக்குது. ஆனால் இந்த எச்ச ஊடகங்கள், இந்த போலி ஊடகங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, அதில் இந்த puthiyathalaimurai அப்படிங்கிற சேனல் வந்து Naamtamilarkatchi அப்படிங்கிற ஒரு கட்சி போட்டி போடுதா அப்படிங்கிறதே வந்து காட்டாமல் அவங்க வந்து பிரி போல் அப்படின்னு சொல்லி ஒன்று வெளியிடுவாங்க. அதே மாதிரி இந்த நியூஸ் பதினெட்டு அப்படிங்கிற ஒரு சேனல் இருக்குது. அதில் Naamtamilarkatchiக்கு வெறும் எட்டு சதவீதம் தான் ஓட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வந்து வெளியிடுவாங்க. ஆனால் பாஜகவுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் வருது, முப்பது சதவீதம் வருது, பாஜக அஞ்சு சீட்டு வருது, ஆறு சீட்டு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வந்து அடிச்சு விடுவாங்க. ஏன்னா அவங்களாம் வந்து ஒரு பெய்டு டிவி அப்படிங்கிறது நம்ம எல்லாத்தையுமே தெரியும். இதில் வந்து குமுதத்தை நம்ம வந்து பாராட்டி ஆகணும். குமுதம் தான் மொதல் மொதல் Naamtamilarkatchi வந்து பதினெட்டு இருபது சதவீதம் ஓட்டு இந்த எலெக்ஷனில் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா லயோலா காலேஜ் முன்னாள் மாணவர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க எப்பயுமே வந்து எலெக்ஷனுக்கு முந்தைய கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லி நடத்துவாங்க. அவங்க வந்து கரெக்டாக மிக துல்லியமாக கணிச்சு தான் ரிசல்ட் வந்து வெளியிடுவாங்க. போன எலெக்ஷனுமே Naamtamilarkatchiக்கு வந்து கண்டிப்பாக அவங்க எட்டு டு ஒம்பது சதவீதம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் வந்து வந்துச்சு. அப்படி இருக்கும்போது இந்த இந்த எலெக்ஷனில் வந்து Naamtamilarkatchi கிட்டத்தட்ட பதினெட்டு புள்ளி ரெண்டு சதவீத ஓட்டு வந்து வாங்கும் அப்படின்னு சொல்லி அப்படி அக்குரூட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து ரிசல்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதை இதில் திமுக வந்து நாற்பத்தி மூணு சதவீதம் வரும். அதே மாதிரி அதிமுக கூட்டணி வந்து பதினாறு டு இருபது வரும். அதே மாதிரி பாஜக வந்து பதினெட்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜக எந்த அளவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் Naamtamilarkatchi இவங்க சொன்ன இந்த ஒரு இது இருக்கு இல்லையா, இது வந்து கண்டிப்பாக கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வட சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா Naamtamilarkatchiக்கு இருபது சதவீத ஓட்டு வந்து வரும், கண்டிப்பாக ரெண்டு லட்சம் ஓட்டு வந்து வரும் அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்போ அதான் வந்து பார்த்தீங்கன்னா கள நிலவரம். ஏன்னா Naamtamilarkatchi வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷன்லேயே கிட்டத்தட்ட எல்லா தொகுதியிலையுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே வந்து ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ நாற்பது தொகுதி இருக்குன்னா அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் அந்த மாதிரி ரெண்டு லட்சம் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில தொகுதிகள்லாம் வாங்கியிருக்காங்க. ஆறு சட்டமன்ற தொகுதி, இப்போ ஒரு பாராளுமன்ற தொகுதி வருது இல்லையா. அப்படி பார்க்கும்போது அப்படி வச்சு பார்க்கும்போது இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக வந்து எல்லா இடத்துலையுமே ஒரு ரெண்டு மடங்கு வந்து ஓட்டு வரும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஒரு ஒரு தொகுதியில Naamtamilarkatchi கண்டிப்பாக வந்து ரெண்டு லட்சம் ஓட்டு வந்து வாங்குங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அது மட்டும் அதாவது திண்டுக்கல்லையும் வாங்கும், மயிலாடுதுறை, அதே மாதிரி தென்காசி, விழுப்புரம், சேலம் எல்லா பக்கமுமே வந்து பார்த்தீங்கன்னா Naamtamilarkatchi பேஸ் ஓட்டு இருக்கு இல்லையா, அது வந்து நல்லாவே வந்து வளர்ந்துருக்குது. நம்மளுக்கு வந்து கண் கூட பார்க்க வந்து முடியுது. அப்படி பார்க்கும்போது Naamtamilarkatchiக்கு இந்த எலெக்ஷனில் எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சத்துலேருந்து ஒரு கோடி ஓட்டு வந்து வரும் அப்படிங்கிறதான் இப்போ இவங்களுடைய கருத்து கணிப்பும் கூட. நம்மளுடைய கருத்து வந்து அதான் தான் இருக்குது. Naamtamilarkatchiக்கு இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக ரெண்டு எழுபத்தஞ்சு டு ஒரு கோடி ஓட்டு வந்து வரும். அப்படி ஒரு கோடி ஓட்டு வந்து நம்மளுக்கு வந்து எழுபத்தஞ்சு டு ஒரு வந்துருச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Seeman தான் ஆட்ட நாயகன் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இது வந்து பாராளுமன்ற எலெக்ஷன். இந்த பாராளுமன்ற எலெக்ஷன்லேயே Seeman ஐ வந்து எழுபத்தஞ்சு டு ஒரு கோடி ஓட்டு வந்து வாங்கிட்டார் அப்படின்னா அதுதான் வந்து பேஸ். இதை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் Naamtamilarkatchi ஆட்சியை பிடிக்கும். Naamtamilarkatchi வந்து அந்த ஒரு பெரிய ஒரு அப்படிதான் அது வந்து வேற லெவலில் வந்து போய் நிற்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.